இப்போ என் மாமியார் வந்து பொதுவாக மருமகளை மட்டும் இல்லை, அவங்க மகள்களையே அப்படி தான் வளர்க்குறாங்க. அவங்களோட மனநிலை என்னன்னா, பெண்கள்னா எல்லா வீட்டு வேலையும் கற்றுக்கணும், பையனுங்க ராஜா மாதிரி, பொண்ணுங்கெல்லாம் சர்வெண்ட்டு. எங்கள் பிர எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நாலு பையங்களும் உட்காந்து சாப்பிடுவாங்க. எங்கள் நாத்தனாருங்க ரெண்டு பேரும் கடைசியாக சாப்பிடணும்.
ஓ,
அந்த மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ஒர்க்கிங் உமன், நாங்கள் ரெண்டு சிஸ்டர்ஸு, எனக்கு அண்ணா. நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் நான் இருந்ததுனால லேட்டாக வருவேன். எங்கள் அம்மா அதுக்கு மேலே லேட்டாக தான் வருவாங்க. ஆனால் என் அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு அவன் சமைச்சு எங்கள் ரெண்டு பேருக்கு கொடுப்பான். நாங்கள் மூணு பேரும் வீக்கெண்ட்ஸில் எங்களோட க்ளோத்ஸை நாங்கள் துவைச்சிப்போம். அந்த மாதிரி நாங்கள் ட்ரெயின் ஆகிருக்கோம். எங்கள் அம்மா அப்படி தான் எங்களை ட்ரெயின் பண்ணாங்க. பட் நான் அப்படி டோட்டல் ஆப்போசிட்டாக இப்படி ஒரு வீட்டுக்கு போகிறேன். ஆறு பேர், மொத்தம் ஒரு பதினோரு பேர் இருக்கிறாங்க அந்த வீட்டில். அதில் இந்த மூணு லேடிஸ் மட்டும்தான் வேலையே செய்வாங்க. மற்ற ஜென்ட்ஸ் எல்லாம் உட்காந்து தான் இருப்பாங்க. ஸ்கூல் போவாங்க, ஆஃபீஸ் போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, வீட்டில் ரெஸ்ட் எடுப்பாங்க. என் நாத்தனார் ரெண்டு பேரும் ஸ்கூல் போவாங்க, வீட்டுக்கு வந்து வேலை பார்ப்பாங்க. என்னோட பிரதர் இன் லாஸும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு யாரும் எழுந்து போய் கை கழுவ மாட்டாங்க, தட்டில் கழுவுவாங்க. அந்த எச்ச தட்டை எடுக்கிறதே என் நாத்தனார் நின்றுட்டே இருப்பாங்க. ஸோ நான் அவங்கள பார்த்து கற்றுக்கிட்டேன். ஓ, இந்த எச்சத்தட்டை இம்மீடியட்டாக எடுத்தால் எனக்கு நல்ல மருமக பேர் கொடுப்பாங்க அப்படின்னா I'm waiting for the எச்சத்தட்டு எடுக்கிறதுக்கு. எனக்கான ஒரு வீடு உருவாக்கணும் இல்லையா, என் பிள்ளைங்க, நானு, என் புருஷனுக்கு. முதல்ல என் புருஷனுக்கு சொல்லி கொடுத்தது, நீ சாப்பிட்ட தட்டை நீ எடுத்து சிங்கில் போடு, ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்தது, நீ சாப்பிட்ட தட்டை எவ்வளோ ஒருத்தி வந்து கழுவணும்னு வெயிட் பண்ணாத, முதல்ல கழுவு. அதை பார்த்து வளர்ந்ததுனால எனக்கு ரெண்டு பையனுங்க இப்போ வரைக்கும் சாப்பிட்டா அவங்களோட பிளேட்ஸை அவங்க தான் கழுவணும். யாரோ ஒருத்தி வெளியில இருந்து வரமாட்டா உன் தட்டை கழுவுறதுக்கு. நீங்கள் இன்னும் ராஜ பரம்பரை ஒன்றும் இல்லை ஆண்கள் சமுதாயம். ஸோ அதை வந்து இந்த மாமியார்கள் அவங்க பையனுக்கு சொல்லியே கொடுக்கறது இல்லை.